சொல்றீங்க, இந்த வேங்கைவயல் விஷயம் வந்து தாமதமானதுக்கான காரணம் என்ன? ரெண்டு பேர் மேல குற்றவாளின்னு சொல்லிட்டு பதிவு செய்யறதுக்கு ஏன் இவ்வளோ தாமதமாச்சுன்னு நான் வந்து நிறைய விஷயங்களுக்காக போலீஸை போய் நான் அணுகியிருக்கேன். அப்போ எனக்கு என்ன தெரியுதுன்னா, அவங்களுக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர்ஸ் இருக்குது. காவல்துறைக்கு வந்து ஏகப்பட்ட ப்ரெஷர்ஸ் இருக்குது. ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துகிட்டு போய் அடுத்த விஷயம் வரும்போது அந்த பழைய விஷயம் வந்து பழைய விஷயமாயிடுது, மிக பழைய விஷயமாயிடுது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று அந்த ப்ரெஷர்னாலேயே வந்து அவங்களால இதை வந்து கவனிக்க முடியலன்ற மாதிரி எனக்கு தோணுது. சந்தோஷம், இப்போ அந்த குற்றப்பத்திரிகை வந்து அவங்க தாக்கல் செஞ்சிருக்கிறது இப்போ மகிழ்ச்சி. இப்போ நம்ம அதை பற்றி ஒரு எதிர்கருத்து சொல்லும்போது அதை பற்றி திரும்ப மறுபடியும் வேற ஒருத்தர் சொல்ல அது அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அதனால இதை கடந்து ஒவ்வொரு கட்சியும் ஆட்சி செய்யும்போது நான் கவனிச்சுட்டே இருக்கேன், எதிர்கட்சி வந்து அதுக்கு நிறைய எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க, அல்லது இதை செஞ்சிருக்கக்கூடாது அதை செஞ்சிருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மறுபடியும் இவங்க வந்து இதே ஆளுங்கட்சி ஒரு நாளைக்கு எதிர்கட்சி ஆகும்போது திரும்பி மறுபடியும் அவங்களும் அதே விஷயத்தை செய்கிறாங்க. அப்படின்னு என்ன தெரியுதுன்னா, இங்கே எதிர்க்கிறதுக்கும் பேசுறதுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ஏதோ ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்குது, அல்லது அது ஒரு தீனியாகவே அமைஞ்சு போகுது போல இருக்குது. அதனால இந்த எதிர்க்கிற விஷயத்தையோ எனக்கு தெரிஞ்ச அரசாங்கத்தை ஆதரித்து ஆதரித்து அவங்க கிட்ட இந்த நல்ல விஷயத்தை வாங்கிக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஆனால் வெறுமே அரசாங்கத்தை பிளைண்டாக ஆதரிக்காம அவங்க குற்றம் செய்யும்போது நிச்சயமாக அதை சுட்டி காட்ட வேண்டியது மக்களுடைய ஒரு. இப்போ ஜல்லிக்கட்டுக்கு எப்படி இருந்ததுன்னா, ஜல்லிக்கட்டு உடனடியாக அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல, மக்கள் போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் கிடைச்சிது. அந்த மாதிரி மக்கள் பிரச்சனையை பூரா மக்கள் பேசினாதான் இது நடக்கும். அதனால் அது எந்த கட்சியாக இருந்தாலும், நான் கொஞ்சம் கட்சிக்கு அப்பாற்பட்டவன், அதனால் எந்த கட்சியாக இருந்தாலும் நடந்தது மகிழ்ச்சி. இனிமேல் இது துரிதமாக நடக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை காவல்துறை வந்து அதுக்கான செயல்பாடுகளை இறங்கணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஒவ்வொரு அரசியல் கட்சியோட வெற்றியும் அது முழுக்க முழுக்க மக்களோட வெற்றி தான். அவங்க வெற்றி பெறுறதே மக்களால் தானே. அப்போ அவங்க வெற்றிக்கு பின்னாடி மக்கள் இல்லாமல் எப்படி பண்ண முடியும்? மக்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு தான் அரசாங்கமே வந்து ஒரு முடிவெடுப்பாங்க. அதனால எல்லா வெற்றியும் மக்கள் வெற்றி தானே தவிர நம்ம எல்லாமே அப்போ மக்களாயிடும். தனியாக ஒரு கட்சி வந்து அல்லது தனிப்பட்ட மனிதர் வந்து இது என்னுடைய வெற்றின்னு கொண்டாடுறதுக்கான விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது ஏற்கனவே நமக்கு வந்து கர்நாடகாவிலேருந்து தண்ணி வரலன்னு சொல்லிட்டு நான் நடிகர் சங்கத்தில் செயற்குழு உறுப்பினராக இருக்கும் போதுலேருந்து பல தடவை நம்ம உண்ணாவிரதம் உட்காந்துருக்கோம். ஒரு தடவை சத்யராஜ் சாரும் ரஜினி சார்லாம் ஒரு பயங்கர ஹாட் டாக்லாம் வந்தது தெரியுங்களா? அப்போல்லாமே நாங்கள் உண்ணாவிரதத்தில் உட்காந்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு 10 தடவை உண்ணாவிரதம் உட்காந்து கடைசியில் அது எதுவுமே நடக்கலை. அது என்ன ஆயிடுதுன்னா ஒரு பயங்கர சோர்வாயிடுது. இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் நமக்கு புரியாதனால நடிகர்கள் வந்து ஏதாவது ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்னா அதன் மேலே இருக்கிற முரண்பாடுகளான அல்லது அது சம்பந்தமான டிபேட்டை வந்து அதிகமாகிடுது. எல்லாரும் கவனிக்கிறது நடிகர் பேசுகிறதா கவனிக்கிறாங்க தவிர அந்த பிரச்சனையை கவனிக்கிறது இல்லை. அதனால இந்த நடிகர் சங்கம் போய் பண்ணுறதை விட அரசாங்கம் பண்ணுறது தான் சரின்றதை நாங்கள் பல தடவை உட்காந்து பார்த்து அதுக்கு ஒரு பதில் வராதப்ப நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் இல்லைங்க. இது என்னன்னா, ஒருத்தர் வந்து மக்கள் மத்தியில் பயங்கர பிரபலமாகிறாரு அல்லது பிரபலமான ஒருத்தர் வந்து பேசும்போது அந்த பிரச்சனை வந்து அந்த பக்கத்துக்கு திசை மாறிடுது. இந்த பரந்தூர் விஷயமே விஜய் அங்கே வந்ததுக்கப்புறம் அந்த முழு சப்போர்ட்டும் மக்களுடைய சப்போர்ட் அங்கே வருதுன்னு வச்சுங்களேன். அரசாங்கம் ஒன்று நினைக்கிறது அதை செய்ய முடியாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்றதுக்காக இதை தடுக்கிறதுன்றது ஒரு இயல்பான ஒரு விஷயம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து இதே அரசியலுக்கு வரும்போது அவருக்கு இல்லாத இடர்பாடுகளே கிடையாது. அவ்வளோ பெரிய இடர்பாடுகள் இருந்தது. உலகம் சுற்றுவாலிபன் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமையும் போஸ்டர் அடிக்காத மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் ஒன்று இருந்தது. அப்புறம் மிஸ்டர் விஜயகாந்த் வந்து வரும்போதும் அவருக்கு இதே மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. அப்புறம் அவங்க ஜெயலலிதா அவங்க வந்து சிஎம்மாக இருக்கும்போதும் இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் முன்னாடி வரும்போது இதே விஜய் வந்து என்னது டைம் டு லீட் அப்படின்னு ஏதோ ஒரு படத்தில் வந்து கீழே போட்டிருப்பார். அதனால் ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சார். எப்பவுமே அந்த உயரத்தில் இருக்கிறவங்க அவங்கள தற்காத்துக்கிறதுக்காக அவங்க எல்லாருமே இதுதான். இது வந்து நான் சொல்கிறது கட்சி, இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் கிடையாது, எல்லாருமே செய்கிற ஒரு விஷயம்தான். இதை மீறி ஜெயிக்க வேண்டியது தான் அந்த புதுசாக வரவங்களுடைய மிகப்பெரிய பொறுப்பாகவும் கடமையாகவும் விஷயமா இருக்கும். அப்படி ஜெயிச்சா தானே அது பெரிய வெற்றி. ரெண்டே ரெண்டு பேர் ஓடி போய் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஒருத்தர் செகண்ட் ப்ரைஸ் ஒருத்தர்னு வாங்குறதுல பிரயோஜனம் கிடையாது. 100 பேர் ஓடி போய் அதில் ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் யார் வாங்குறாரு, அப்புறம் ரொம்ப பின்னாடி இருந்து ஒருத்தர் ஓடி வந்து ஜெயிச்சாருன்னா அந்த வெற்றி வந்து பெரிய வெற்றியாக இருக்கும். அதனால இப்போதைக்கு விஜய்க்கு வந்து நம்ம வாழ்த்து சொல்லுவோம்.